Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் June இரண்டு. சுய புத்தியை சாராது தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஓர் சீசனுடைய வாழ்க்கையில் ஞானஸ்நானமே கீழ்ப்படிதலின் முதல் படியாய் இருக்கிறது. இக்கீழ்ப்படிதலில் ஆரம்பிக்கும் இந்த சீசனே தொடர்ந்து தன் ஜீவிய காலமெல்லாம் கீழ்ப்படியும் வாழ்விற்குள் பிரவேசிக்கிறான். மேலும் இவ்வித கீழ்ப்படிதல் காரண யுக்திக்கு, அதாவது ரீசனுக்கு உட்பட்டதாய் இல்லாமல் விசுவாசத்திற்கு உட்பட்டு விசுவாசத்திற்கு கீழ்ப்படிதலாகவே இருக்க வேண்டும். இயேசு தன் காரண யுக்தியை சார்ந்திருப்பார் என்றால் தான் ஞானஸ்நானம் எடுக்கும் பொருட்டு யோவான் ஸ்நானகனிடம் ஒருபோதும் சென்றிருக்க மாட்டார். ஏனெனில் அவர் ஏன் ஞானஸ்நானம் எடுக்க தேவையில்லை என்பதற்கான வாதங்களை, குறிப்பாக அவர் ஒருபோதும் பாவம் செய்யாதிருந்ததை காரண யுக்தி ஒன்றன் பின் ஒன்றாய் இயேசுவுக்கு எடுத்து காட்டியிருக்க கூடும். இயேசுவே ஞானஸ்நானம் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்பதை யோவான் ஸ்நானகனால் கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இயேசுவோ தன் காரண யுக்தியின் வாதங்களையெல்லாம் புறம்பே தள்ளிவிட்டு பரிசுத்தாவியின் சத்தத்திற்கே கீழ்ப்படிந்துவிட தீவிரம் கொண்டார். இதை மத்தேயு மூன்று பதினைந்திலே நாம் பார்க்கிறோம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு என நீதிமொழிகள் மூன்று ஐந்து எடுத்துரைக்கிறது. ஆம், நம்முடைய சுய புத்தியின் காரணங்களே விசுவாசத்திற்கு முதல் எதிரியாகும். ஏனென்றால் மனுஷீக காரணங்கள் ஒரு காலும் ஆவிக்குரிய சத்தியங்களை புரிந்து கொள்ளாது. ஞானஸ்நானமா? அதெல்லாம் அற்பமான காரியம் என கிறிஸ்தவர்களில் ஒரு கூட்டத்தார் எண்ணுகிறார்கள். இதை போலவே நாகமானும் முதலில் எலியாவின் கட்டளையை அற்பமாக எண்ணினான். தன்னுடைய குஷ்டரோகம் சுகமாகுவதற்கு யோர்தான் நதியில் ஏழு தரம் மூழ்கும்படி கூறிய எலியாவின் கட்டளையை நாகமான் உதாசீனம் செய்ய முற்பட்டான். ஆனால் பின்பு அவன் அக்கட்டளைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தவுடன் ஆச்சரியமான சுகம் பெற்றான். இதை இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினான்காம் வசனம் வரை வாசிக்கும் போது நாம் அறிந்து கொள்ளலாம். இது போன்ற சின்ன சின்ன காரியங்களில்தான் தேவன் நம்முடைய கீழ்ப்படிதலை சோதித்து அறிகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்திட தடையாய் வரும் எங்கள் சுய புத்தியை மறுத்து வாழ கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.